வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு வேர்க்கடலை மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வேர்க்கடலாம் வந்து நம்ம வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு செய்வோம் இல்லையா? இன்றைக்கி கயல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் டக்குன்னு வந்து எதாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டால், ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வேர்க்கடலை இருந்துச்சு. ஸோ அதையே வந்து என்ன பண்ணேன், நல்லா வந்து நம்ம வந்து அவிச்சிட்டு அதுலேருந்து உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். உரிக்கும் போதே பாதி சாப்பிட்ருவோம் தான், இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து உரித்து எடுத்து வச்சாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, துருவின கேரட் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது கூட வந்து நான் பச்சை மிளகா சேர்க்கல. அதுக்கு பதிலாக வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நல்லா காரமாலாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். பச்சை மிளகா நம்ம சேர்க்கும்போது என்ன ஆகும்னா அங்கங்கே வரும் இல்லையா பசங்களுக்கு, அதனால் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சாட் மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஒரு ஹெல்த்தியான வேர்க்கடலை மசாலா ரெடி ஆகிடுச்சு. நானும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக வந்து வேர்க்கடலை வந்து நம்ம ஊற வச்சு வேக வச்சு செய்வோம். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா பச்சை வேர்க்கடலையை இந்த மாதிரி வேக வச்சு நம்ம இந்த மாதிரி உரித்து அதில் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.